ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 10 மினிட்ஸில் குயிக்காக ஒரு Kuruma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஆனியன் சாப் பண்ணி வச்சுருக்கேன் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு, 7 பீன்ஸ் வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பெலாம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கிறதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். 2 வெங்காயம் வதக்கிறதுக்கு எடுத்திருக்கேன் அண்ட் 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் வந்து பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி வச்சுட்டேன். இப்போது வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன் இது கூட. அண்ட் கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எப்போவுமே வந்து என்ன செய்கிறது என்ன gravy செய்கிறதுன்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்போம். பட் இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த காய் எந்த காய் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ஒரு Kuruma செஞ்சோன்னா இது வந்து டிஃபனுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஆல்ரெடி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் மஞ்சத்தூளும் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றாப்புல மிளகாத்தூள் குவான்டிட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ Kuruma வேணுமோ அது அந்த அளவுக்கு ஏற்றாப்புல தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதை நல்லா கொதிக்கட்டும். ஒரு துண்டு தேங்காய், 1 ஸ்பூன் சோம்பு ரெண்டுத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சு இறக்குனா சூப்பரான Kuruma ரெடி. இது ரொம்ப டக்குன்னு செஞ்சிடலாம். நம்மளுக்கு டெய்லியும் செஞ்சு செஞ்சு என்ன செய்கிறதுனே தெரியாமல் ரொம்ப கன்ஃபியூஷன்ஸில் இருக்கும்போது இந்த மாதிரி என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை போட்டு டக்குன்னு ஒரு Kuruma நம்ம செஞ்சு சாப்பிடலாம். இது அருமையாக இருக்கும். மெயின் இது சப்பாத்தி தோசைக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.